அப்ளை பண்ணாமலே ஜாப் உங்களை தேடி வரணுமா? அதுக்கான ஆப் தான் டிக்விக்.
TickBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.
அமலாக்கத்துறையிடம் கொடுக்குற கன்ஃபெஷன் இருக்குல்ல, வாக்குமூலம், அது ரொம்ப முக்கியமானது. 17 கீழே PML act 17 கீழே வாங்குற கன்ஃபெஷனை மறுபடியும் நீங்கள் மாற்ற முடியாது. அந்த கன்ஃபெஷன் வந்து கடைசி வரைக்கும் நிற்கும். அதில் இந்த அதிகாரிகள் கொடுத்த கன்ஃபெஷன்லாம் பலர் ஒப்புதல் வாக்குமூலமாக கொடுத்துருக்காங்க.
ஓ, ஒப்புதல் வாக்குமூலமே கொடுத்துருக்காங்க.
அந்த இது வந்து இடி தரப்பில் நம்ம கேட்டப்போ அவங்க சொன்ன தகவல் இதெல்லாம் காமெடியான விஷயமா இருக்குங்க, கூடிய சீக்கிரம் பாருங்கள், நாங்கள் எங்களுடைய பதிலை கொடுப்போம். கொடுக்கும் பொழுது இது எல்லாமே மீண்டும் உச்சநீதிமன்றம் அனுமதிக்கும், அதுக்கு பிறகு பாருங்கள்.
உச்சநீதிமன்றம் வந்து தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை வந்து நடவடிக்கைகள் எடுக்கக்கூடாது, இன்வெஸ்டிகேஷனுக்குமே வந்து தடை விதிச்சிருக்காங்க.
தடை விதிச்சிருக்காங்களா? இடைக்கால தடை.
இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க.
அப்புறம் ஏன் தடைன்றீங்க? திமுகவை நீங்கள்? நாங்கள் வந்து முறையாக தான் பண்ணியிருக்கோம். 1000 கோடி அளவு ஊழல், 1000 கோடி அளவு ஊழல்னு தான் அதுக்குரிய ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ் என்ன? தனிநபர்கள் இது பண்ணிங்கன்னா அதை கொண்டு வந்து எப்படி நிறுவனத்திட்ட போகலாம்? இப்படி எல்லாம் பட்டு பட்டு பட்டுன்னு கேட்டாங்க. அவங்க சொல்கிற பதிலை கேட்குறது இல்லை, பட்டுன்னு ஆர்டர் போட்டாங்க. இதை இவங்க இருக்கிறவங்க தூக்கிட்டு வந்துட்டு வெற்றி வெற்றி சம்மட்டி அடி.
என்ன மாதிரியான கேஸில் வந்து அமலாக்கத்துறை உள்ளே வரணுன்றது ஒரு இது இருக்குது. அந்த விதியை மீறி அமலாக்கத்துறை உள்ளே வந்திருக்காங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து இதை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அதில் பதிவு பண்ணியிருக்கீங்க.
லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆர் பதிவு பண்ணி விட்டுருக்குது. அதில் ஏகப்பட்ட முறைகேடுகள் நடந்திருக்கு. அந்த தனிநபர்கள் அல்ல, அந்த வழக்கு அது சார்ந்த விஷயங்கள்லாம் உள்ளே போனால் அது பெரிய லெவல்லாம் போகும். இதை தான் இடி சொல்லுது. அவங்க ப்ரெஸ் ரிலீஸில் சொல்லியிருக்காங்க, 1000 கோடி ரூபா அளவுக்கு. என்ன 1000 கோடி, எங்கே 1000 கோடின்னு ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த கனகராஜ் கேட்குறாரு. இவருக்கே இவ்வளோ பதட்டம்? இவர் கட்சியில் இருக்கிற தொழிற்சங்கம் சிஐடியுடைய தொழிற்சங்கத்துடைய பொதுச் செயலாளர் திருச்செல்வன் தான் அந்த TASMAC மேட்டரையை மொத மொத கொண்டு வந்தவர். பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறாங்க, எங்கள் ஊழியர்களை நிர்பந்திக்கிறாங்க, மிரட்டுது ஒரு கும்பல் அப்படின்னு அந்த கும்பலுக்கு எதிராக போராட்டம்லாம் நடத்துனாங்க. ஞாபகம் இருக்குதா? அந்த கட்சியில் இருந்துக்கிட்டு என்ன ஊழல் நடந்தது, எங்கே முறைகேடு நடந்தது, என்ன 1000 கோடின்னு கேட்குறேன். உனக்கு என்ன சொல்லணும்னு அவசியமா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், TASMAC முறைகேடு வழக்கில் உச்சநீதிமன்றம் வந்து தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை வந்து நடவடிக்கைகள் எடுக்கக்கூடாது, இன்வெஸ்டிகேஷனுக்குமே வந்து தடை விதிச்சிருக்காங்க. இந்த ஒரு அப்டேட்டை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
தடை விதிச்சிருக்காங்களா? இடைக்கால தடை.
இடைக்கால தடை விதிச்சிருக்கு.
அப்புறம் ஏன் தடைன்றீங்க? திமுகவா நீங்கள்?
இல்லை சார்.
இல்லை இல்லை. என்னென்னா நேற்று மொத்தமே 3 நிமிஷம்தான் அவங்க எடுத்துக்கிட்டது. இவர்கள் ஒரு 40 பக்கம் பதில் உரை வைக்க போகிறதுக்கு வைக்கிறாங்க. அதெல்லாம் கூட அவங்க பரிசீலிக்கலை. எடுத்தவுடனே ஆர்டர், எடுத்தவுடனே கமெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி வரம்பு மீறுகிறீர்கள், இந்த இது அரசியலமைப்பு சட்டத்தை மீறுகிறீர்கள், டாட் பூட்டுன்ட்டு இது பண்ணோன்னா, இல்லை நாங்கள் வந்து முறையாக தான் பண்ணியிருக்கோம், 1000 கோடி அளவு ஊழல், 1000 கோடி அளவு ஊழல்னு தான் அதுக்குரிய ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ் என்ன? தனிநபர்கள் இது பண்ணிங்கன்னா அதை கொண்டு வந்து எப்படி நிறுவனத்திட்ட போகலாம்? இப்படி எல்லாம் பட்டு பட்டு பட்டுன்னு கேட்டாங்க. அவங்க சொல்கிற பதிலை கேட்குறது இல்லை, பட்டுன்னு ஆர்டர் போட்டாங்க. இதை இவங்க இருக்கிறவங்க தூக்கிட்டு வந்துட்டு வெற்றி வெற்றி சம்மட்டி அடி அது இதுன்னு உருட்டுறாங்க.
இந்த பத்திரிகைகளும் பார்த்தீங்கன்னா இந்த பிஎம்எல் ஆக்ட்னா என்ன, அதோடைய வேல்யூ என்ன, ப்ரிடிகேட்டட் அஃபென்ஸ்னால் என்ன, அது எதில் வர முடியும், அதில் வந்து PML act B class B வந்து 1 கோடி ரூபாய்க்கு மேலே இருந்தால் தான் அந்த இதுவே வர முடியும், கையில் எடுக்க முடியும், மணி லாண்ட்ரியாக எடுக்க முடியும் அப்படின்லாம் உளறிட்டு இருக்கிறாங்க. அந்த சரவணன் முதற்கொண்டு பேசுகிறாரு. அந்த பி செக்ஷனை வந்து 2013 ஆல்ட்ரு பண்ணி ஏவோட சேர்த்துட்டாங்க. ஏ என்ன சொல்லுதுன்னா அதுக்கு தொகையெல்லாம் தேவையில்லை, 1 லட்ச ரூபா இருந்தால் கூட அந்த இதை வந்து மணி லாண்ட்ரியாக எடுத்துக்கிட்டு வரலான்றது. இது இவங்க எத்தனை பேருக்கு தெரியும்? நேற்று ஒருத்தர் டிவியில் அதே தான் பேசுகிறாரு. இன்னொருத்தர் என்ன பண்ணுறாங்க, இது வந்து ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ் 41 வழக்குகள் அதிமுக ஆட்சியில் இருந்தது, திமுக ஆட்சியில் 14 தான் இருந்தது, இதை தூக்கி கொண்டு வருகிறார்கள், தனிநபர்களுக்காக போகணுமே அப்படின்னு இதெல்லாம் பேசுகிறாங்க. அப்போது இது என்ன, கெஜ்ரிவால் மதுபான கொள்கை வழக்கு என்ன, அது தனிநபர்கள் தானே, அது எங்கே போய் முடிஞ்சது? இந்த ரியல் எஸ்டேட் இது நடந்தது உத்தரகாண்டு, அது தனிநபர் தானே. ஆமாம், அது எங்கே போய் முடிஞ்சது? இந்த மாதிரி மணல் எடுத்துக்கங்க, தனிநபர் விஷயம் தானே, அது எங்கே போய் முடிஞ்சது? 4000 சில்லற கோடி கிட்ட 700 சில்லற கோடி ஜிஎஸ்டி இதுன்னு பெரிய லெவலில் நிற்கிது. நீங்கள் போய் ஏதோ ஸ்டே வாங்கிறீங்க, அதுவும் வெக்கேட் ஆயிடுச்சுன்னா அதுவும் போக ஆரம்பிச்சிடும். எல்லாமே தனிநபர்கள் ஆரம்பித்து தான் நாங்கள் வந்து நிற்கும். தனிநபர்கள் வழக்குன்னா தனிநபர்களாக டெண்டர் விடுறதை தனிநபர் முடிவெடுக்க முடியுமா? இடி வச்சிருக்கிற இது என்ன குற்றச்சாட்டுகள்? அவங்க ப்ரெஸ் ரிலீஸில் சொல்லியிருக்காங்க 1000 கோடி ரூபா அளவுக்கு. என்ன 1000 கோடி, எங்கே 1000 கோடின்னு ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த கனகராஜ் கேட்குறாரு. இவருக்கு ஏன் இவ்வளோ பதட்டம்? இவர் கட்சியில் இருக்கிற தொழிற்சங்கம் சிஐடியுடைய தொழிற்சங்கத்துடைய பொதுச் செயலாளர் திருச்செல்வன் தான் அந்த TASMAC மேட்ரையை மொத மொத கொண்டு வந்தவர். பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறாங்க, எங்கள் ஊழியர்களை நிர்பந்திக்கிறாங்க, மிரட்டுது ஒரு கும்பல் அப்படின்னு அந்த கும்பலுக்கு எதிராக போராட்டம்லாம் நடத்துனாங்க, ஞாபகம் இருக்குதா? அந்த கட்சியில் இருந்துக்கிட்டு என்ன ஊழல் நடந்தது, எங்கே முறைகேடு நடந்தது, என்ன 1000 கோடின்னு கேட்குற, உனக்கு என்ன சொல்லணும்னு அவசியமா? உன்ட்ட கொண்டு வந்தால் கொடுப்பாங்க. இன்னொருத்தர் சொல்கிறார் அந்த ECIR மறைத்து வைத்து கொண்டு இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்க. இன்னொருத்தர் ஒரு அறிவாளி சொல்கிறாரு, 2 விவசாயிகள் மேலே வனத்துறை சட்டம் எஃப்ஐஆர் இருந்தது, அதை வச்சுட்டு இது பண்ணாங்க, இவங்க வந்து பிஜேபி பிரமுகர் அங்கே இடத்த கேட்டார் அதுன்னு. இதெல்லாம் பழைய கதை, இதுக்கு பல தடவை பலரும் பதில் சொல்லிட்டாங்க. பிஎம்எல் ஆக்டுன்றது வந்து வெறுமனே பண பரிமாற்றம், இது அந்த பண பரிமாற்றம் எது கீழே வருதுன்றதெல்லாம் வச்சு தான் வரும். அது விசாரிக்கிற பல வழக்கில் போதை மருந்து இப்போ மாட்டலையா ஜாபர் சாதிக்கு, அதில் பிஎம்எல் ஆக்ட் வந்துச்சு இல்லை. இன்னொன்று வெளிநாட்டு இது அந்நிய செலவாணி, இந்த ஃபெமா ஃபெரா சொல்கிறாங்களா, அந்த மாதிரி விஷயத்தில் பிஎம்எல் ஆக்ட் வரும். போதை மருந்து கடத்தல் மூலிமா பணம் திரட்டுறது, வனத்துறை வன உயிரினங்கள் இருக்குல்ல, அதை இது பண்ணி அதை கொன்று இது பண்ணி அதில் வந்து பணம் திரட்டுறது, அதில் இன்னும் பிஎம்எல்ஏ வரும், பிஎம்எல் ஆக்ட். அந்த அடிப்படையில் தான் அந்த 2 விவசாயிகளை விசாரித்தாங்க. அவங்க வீட்டில் 2 எருமை மாடை காட்டெருமையை கொன்று புதைச்சிருந்தாங்கன்னு அந்த எஃப்ஐஆரே க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு கதையை, புது கதையை சொல்கிறாங்க.
எஃப்ஐஆரை க்ளோஸ் பண்ணால் எப்படி அவங்க வந்து வருவாங்க? ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ் இல்லாமல் அவங்க வரமாட்டாங்க. அப்போ இது இந்த மாதிரி விஷயங்கள் வச்சிங்களேன், இந்த மாதிரி எதாவது ஒன்று போட்டு உளறிக்கிட்டு இருக்கிறது. அதுக்கு பிறகு எல்லாருமே சொன்னது சம்மட்டி அடி கொடுத்துட்டாங்க. அது கூட தற்காலிக தடை. அடுத்து நான் பதில் சொல்லுவோம், விரிவாக நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னப்போ, சரி சொல்லுங்கள், வழக்கு வெக்கேஷனுக்கு அப்புறம், வெக்கேஷன் கோர்ட்டுக்கு அப்புறம் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கிறேன், அது வரைக்கும் தடை, அவ்வளோதான்.
சார். ஆனால் அதில் கேட்கப்பட்ட கேள்விகள் இப்போ நீங்களே சொன்னீங்க சார், அதாவது இது வந்து தனிநபர் தனி ஊழியர்கள் மேலே தான் அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு பண்ணியிருக்காங்க. 2014லேருந்து 21க்குள்ளே வந்து அந்த 41 கேஸ்லையுமே ஊழியர்கள் மேலே தான் கேஸ் போட்டிருக்காங்க. அது நீங்கள் சொன்னீங்க, ஊழியர்கள்லேருந்து ஆரம்பித்து கண்டிப்பாக நிர்வாகம் வரைக்கும் அது போகும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனால் அதுக்கான எவிடன்ஸ் அவங்ககிட்ட இல்லைன்ற மாதிரி நேற்று அமலாக்கத்துறை தரப்புலேருந்து எதுவுமே பதிவு பண்ணல. இன்னொன்று என்னென்னா, 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் அமலாக்கத்துறை எப்படி வரணும், அமலாக்கத்துறையோட ரோல் என்ன, என்ன மாதிரியான கேஸில் வந்து அமலாக்கத்துறை உள்ளே வரணுன்றது ஒரு இது இருக்குது. அந்த விதியை மீறி அமலாக்கத்துறை உள்ளே வந்திருக்காங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து இதை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அதில் பதிவு பண்ணியிருக்காங்க.
லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆர் பதிவு பண்ணி விட்டுருக்குது. அதில் ஏகப்பட்ட முறைகேடுகள் நடந்திருக்கு. அந்த தனிநபர்கள் தனிநபர்கள் அல்ல, அந்த வழக்கு அது சார்ந்த விஷயங்கள்லாம் உள்ளே போனால் அது பெரிய லெவல்லாம் போகும். இதை தான் இடி சொல்லுது. மிகப்பெரிய அளவில் பணப்பரிமாற்றம் அதெல்லாம் நடந்திருக்கு. பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பெரிய பெரிய செல்வாக்கு படைத்தவர்கள்லாம் இதுக்குள்ளே வர்றாங்க அப்படின்னு. ஒன்று, இந்த எஃப்ஐஆர் விசாரணையில் எஃப்ஐஆர் ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸாக வச்சு உள்ளே போகும் பொழுது அவர்களுக்கு ஏகப்பட்ட டீட்டெயில் கிடைக்குது. ECIRன்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து அமலாக்கத்துறைக்கான உள் தகவலுக்கான ஒரு எஃப்ஐஆர் போன்றது. அதை வந்து அமலாக்கத்துறை யாருக்கும் தராது, சொல்லாது. அதுக்கு பதிலாக இப்போ உங்களை கைது பண்ணுறாங்கன்னா உங்களை எந்த சட்டத்தின் கீழே கைது பண்ணியிருக்கோம், எந்தெந்த அஃபென்ஸ் கீழே நீங்கள் வர்றீங்கன்னு தான் சொல்லுவாங்க. காவல்துறையில் கொடுக்குற மாதிரி எஃப்ஐஆரை உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அது ECIR, அது அவங்களுக்குள்ளே இருக்கிறது. இன்னொன்று, அமலாக்கத்துறை ஒரு தகவலை எடுக்குதுன்னா உங்கள்கிட்டருந்து நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட லிங்கில் இருக்கிற தகவலை எடுத்திருக்கோம். ஓப்பனாக சொன்னால் நீங்கள் உஷாராயிடுவீங்க, அவரை லாக் பண்ணுற வேலையை பண்ணுவீங்க. அடுத்தடுத்து நீங்கள் அதுக்கான இதெல்லாம் பண்ண. அதனால் அமலாக்கத்துறை இந்த மாதிரி இன்டலெக்சுவலாக பண்ணுற இந்த குற்றங்களுக்கு அவங்க வந்து நேரடியாக எதையும் ஆதாரத்தை சார்ஜ் ஷீட்டில் இதில் தான் கொண்டு வருவாங்க. அறிக்கைகள் மூலிமா லேசாக தான் பல விஷயங்களை சொல்லுவாங்க. இன்றைக்கி அமலாக்கத்துறை ரைடு வரும்பொழுது இவர்கள் ரைடு தப்பு கிப்புன்னா இங்கே போனாங்க. எங்கே? உயர்நீதிமன்றத்தில். உயர்நீதிமன்றம் சில கேள்விகள், ஒரு 40 வகையான கேள்விகள் கேட்டு அதற்கெல்லாம் அமலாக்கத்துறை முறையாக பதில் சொல்லிடுது. எங்களுக்கு சந்தேகப்பட்டால் ரைடு போவதற்கு PML act 17 கீழே எங்களுக்கு உரிமை இருக்குதுன்னு அவங்க உள்ளே போயிருக்காங்க. அந்த ரைடு பண்ணுறாங்க. வாக்குமூலங்களும் 17A கீழே, 17(1) நினைக்கிறேன், கீழே நாங்கள் வாங்குறது. அதே மாதிரி இது ஆவணங்களை கைப்பற்றுவது, கேஜெட்ஸ் கைப்பற்றுவது, இதற்கு எல்லாத்துக்குமே எங்களுக்கு பிஎம்எல் ஆக்டில் உரிமை இருக்கிறது அப்படின்னு. பிஎம்எல் ஆக்டில் இருக்கிற அபரிதமான உரிமைகள், அந்த பவர்ஸை வந்து கோர்ட்டு வந்து எனக்கு என்னென்னலாம் பண்ணிட முடியாது. பிஎம்எல் ஆக்ட் எப்படிப்பட்டது அப்படின்றத இந்த பத்திரிகையாளர்கள் மற்றவர்களுக்கு புரியலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் நீங்கள் குற்றங்கள் நடக்குது, ஆயுதம், தீவிரவாதிகளுக்கு ஆயுதம் போகுது, தீவிரவாதிகள் கையில் ஆயுதம், அதற்கு பணம் எங்கேருந்து வரும்? போதை மருந்து கடத்தலில் ஈடுபடுவாங்க. அதில் வர்ற மில்லியன்ஸ் ஆஃப் மில்லியன்ஸ் டாலரில் ஆயுதம் வாங்குவாங்க. அந்த ஆயுதத்தை வாங்கி இன்னொரு நாட்டுக்கு எதிராக, இறையாண்மைக்கு எதிராக தீவிரவாதத்தை வளர்த்து விடுவாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள். இன்னொன்று, பெரிய அளவில் இப்போ பிட்காயின்னு மற்ற விஷயங்கள் முறைகேடாக ஒரு நாட்டில் இருக்கிற அரசியல்வாதி முறைகேடாக அந்த பணத்தை இது பண்ணி முதலீடுகளாக பல இடங்களில் பண்ணும்போது அந்த நாட்டு பொருளாதாரமே பாதிக்கும். அப்போ அந்த விஷயத்தில் தடை பண்ணுறது. இன்னும் பல விஷயங்கள் இருக்குது இதில். இந்த ஃபெமா ஃபெர் அன்னை செலவாணி இது அது இதுன்னு இது எல்லாமே சர்வதேச லெவலில் பல நாடுகளுடைய வளர்ச்சியை பாதிக்கும் பொழுது என்ன பண்ணாங்கன்னா, சர்வதேச நாடுகள் உட்கார்ந்து பேசி இதற்கு எதிரான சட்டங்களை கொண்டு வரணும்னு கொண்டு வந்தாங்க. FATFன்னு சொல்லுவாங்க, ஃபினான்ஷியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அப்படின்னு. அது வந்து ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு மூலியமாக இது எல்லாத்துக்குமேன ஒரு பவர் அந்த அமைப்புக்கு இருக்குது. அந்த அமைப்பு கிரே லிஸ்ட்டு, பிளாக் லிஸ்ட்டுன்னு ரெண்டு நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போ உதாரணம் சொல்லணும்னா, இப்போ பாகிஸ்தான் இருக்குது. பாகிஸ்தான் வந்து நமக்கு எதிராக தீவிரவாதிகளை வளர்த்து அனுப்புகிறது. அந்த தீவிரவாதிகளுக்கு பாகிஸ்தான் பண உதவி பண்ணுது, அவருடைய நிதியில் அவங்க கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு நாட்டுக்கு எதிராக இன்னொரு நாடு நிதியை கொடுத்து தூண்டி விடுறது, இறையாண்மையை பாதிக்கும் செயலை செய்வது. இது இல்லாமல் தீவிரவாதிகளுக்கு ஆயுதம் வாங்குறதுக்கு அவர்கள் எல்லை தாண்டி இந்தியாவுக்குள்ளேயே ஆயுதங்கள் விற்கிறது. இந்த ட்ரோன் மூலியமெல்லாம் இந்தியாவுக்குள்ளே ஆயுதம் வருது. இந்தியாவுக்கு ரெண்டு சைட்லேருந்து, சாரி, இது போதை மருந்து உள்ளே வருது. அப்போ இந்த ரெண்டு சைட்லனா இந்த சைடு பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் சைடுலேருந்தும் வருது, இந்த சைடு பங்களாதேஷ், மியான்மர் இங்கே இருந்தும் அந்த போதை மருந்து வருது. இதை தடுக்கிறது இந்தியா கடுமையாக போராடிட்டு இருக்குது. இப்படி வர்ற போதை மருந்து இந்த பணம் வந்து ஹவாலா மூலிமா அங்கேயே கிடைக்கும் அவங்களுக்கு. அதை வைத்து அவர்கள் ஆயுதம் வாங்குவாங்க. அந்த ஆயுதத்தை தீவிரவாதிகள் நமக்கு எதிராக பயன்படுத்துவாங்க, அப்பாவி மக்களை கொல்றதுக்கு. இப்போ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் உள்நாட்டு சட்டங்கள் மூலிமா நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொன்று, இந்த விவகாரத்தை நீங்கள் பெரிய லெவலில் சம்மந்தப்பட்டதுனால நீங்கள் சின்ன சின்ன சட்டங்களை வச்சுட்டு எதுவும் பண்ண முடியாது, தப்பிச்சு போயிடுவாங்க. அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, சர்வதேச அளவில் சட்டங்கள் கொண்டு வராங்க. அதில் ஒரு சட்டம் தான் இந்த பிஎம்எல்ஏ. பிஎம்எல் ஆக்டு நம்ம நாட்டில் பிஎம்எல் ஆக்டு ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு பேர் இருக்கும். இந்த FATF இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம வெளியுறவுத்துறை இதெல்லாம் நிரூபிக்கும் பொழுது சம்மந்தப்பட்ட நாடை கிரே லிஸ்ட்டில் வைப்பாங்க. கிரே லிஸ்ட்டில் வச்சா அவங்க கடன் வாங்க முடியாது. IMF, உலக வங்கி, ஏசியன் வங்கி எங்கேயுமே வாங்க முடியாது.
பாகிஸ்தானுக்கும் அப்படிதான்.
பாகிஸ்தானுக்கு 2018லேருந்து 22 வரைக்கும் அப்படி பண்ணாங்க. இப்போவும் பண்ணுறதுக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. இப்போ புரியுதா இது எவ்வளோ பெரிய சட்டம் இந்த பிஎம்எல் ஆக்டுன்னு? இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்க, TASMAC சரக்கு அதோடைய TASMAC நிறுவனம் தான் 83ல் ஆரம்பித்தாங்க. ஒரு பாட்டிலு கூட வெளியில் விற்க முடியாது. ஆலைகள்லேருந்து நேராக ஃபேக்ட்ரி, அது எவ்வளோ விற்கிது அந்த பணம், இதுதான் ஒரு இது. இதில் ஒரு 10 பாட்டில் எடுத்து ஒருத்தர் வெளியில் விற்கிறாருன்னா அது கள்ளச்சாராயம் விற்கிறது ஈக்குவல். அப்போ பாட்லிங் கம்பெனி சாராய ஆலைகள் தனியாக பார் போட்டு விற்கிறாங்க அப்படின்னு இடி குற்றச்சாட்டு வைக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய அஃபென்ஸ். தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய வருவாய், மக்களுடைய வரி பணம், மற்றதெல்லாம் வந்து தனிநபர் கைக்கு போகுதுன்றது. இந்த பிஎம்எல் ஆக்டை ரொம்ப சாதாரணமாக ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ் இல்லை, அந்த இதுக்கு பயன்படுத்துகிறாங்க அதுக்கு பயன்படுத்துகிறாங்கலாம் பேசிக்கிட்டு இருக்கலாம். உச்சநீதிமன்றம் ஏதோ ஒரு காரணத்தினால நேற்று நீங்கள் சொன்னீங்கல்ல, இவங்க வந்து அதை சொல்ல இதை சொல்லன்னு எல்லாத்தையும் சொல்ல அவங்க தயாராக தான் இருந்தாங்க. கேட்கறதுக்கு உச்சநீதிமன்றம் தயாராக இல்லை. எடுத்தோன்னே 3 நிமிஷம் நீங்கள் பாரத் அந்த லைவில் அந்த இதெல்லாம் சைட்லாம் போய் பாருங்கள். ஒரு மிஞ்சி போனால் 3 நிமிஷம் 4 நிமிஷத்தில் ஆர்டர் போட்டாங்க. நாங்கள் விளக்கம் சொல்கிறோம் இது பண்ணுறோன்னா நீங்கள் சொல்லுங்கள், அந்த விசாரணை வந்து தள்ளி வைக்கிறேன் அப்படின்ட்டு அது வரைக்கும் ஸ்டே அப்படின்ட்டாங்க. இந்த கமெண்ட்ஸ் இருக்குல்ல, நீங்கள் உங்களுடைய அத்தனை விதிமுறைகளை மீறுறீங்க இந்த இதெல்லாம், அந்த கமெண்ட்ஸ்லாம் வந்து தீர்ப்புலையோ இதுலையோ வராது. அதை நீதிபதிகள் போகிற போக்கில் சொல்கிறது. அதை தூக்கிட்டு வந்துட்டு இங்கே உருட்டிகிட்டு இருக்கிறாங்க.
சார், அப்போ அமலாக்கத்துறை கிட்ட TASMAC க்கு எதிராக ஆதாரங்கள் வலுவாக இருக்குன்றீங்க நீங்கள் சொல்கிறீங்களா அது?
அமலாக்கத்துறையிடம் கொடுக்குற கன்ஃபெஷன் இருக்குல்ல, வாக்குமூலம், அது ரொம்ப முக்கியமானது. 17 கீழே பிஎம்எல் ஆக்ட் 17 கீழே வாங்குகிற கன்ஃபெஷனை மறுபடியும் நீங்கள் மாற்ற முடியாது. அந்த கன்ஃபெஷன் வந்து கடைசி வரைக்கும் நிற்கும். அதில் இந்த அதிகாரிகள் கொடுத்த கன்ஃபெஷன்லாம் பலர் ஒப்புதல் வாக்குமூலமாக கொடுத்துருக்காங்க.
ஓ, ஒப்புதல் வாக்குமூலமே கொடுத்துருக்காங்க.
அந்த இது வந்து இடி தரப்பில் நம்ம கேட்டப்போ அவங்க சொன்ன தகவல் இதெல்லாம் காமெடியான விஷயமா இருக்குங்க, கூடிய சீக்கிரம் பாருங்கள், நாங்கள் எங்களுடைய பதிலை கொடுப்போம், கொடுக்கும் பொழுது இது எல்லாமே மீண்டும் உச்சநீதிமன்றம் அனுமதிக்கும், அதுக்கு பிறகு பாருங்கள், பலருடைய ஒப்புதல் வாக்குமூலம் அடுத்தடுத்து நகர்வுகளுக்கு உதவும் அப்படின்றாங்க. நீங்கள் இதில் இன்னொரு விஷயம் பார்க்கணும். TASMAC ஊழல், TASMAC நிறுவனம்னா அதை தாண்டி தனிநபர்கள்ட்ட ஏன் ரைடு போகுது? இடி என்ன சும்மா போயிடுமா? அப்போ ஒரு குறிப்பிட்ட சிலர் மேலேக்கிட்ட போகுதுன்னா அது ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்ல. அப்போ இது வந்து ரொம்ப சீரியஸான இஷ்யூ. தற்காலிகமாக உச்சநீதிமன்றம் ஒரு ஸ்டே கொடுத்துருக்கு. அவங்க விசாரணையில் கொடுத்துட்டாங்கன்னா அந்த ஸ்டே வெக்கெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தான் இடியும் சொல்லுது.
ஓகேங்க சார், ரொம்ப முக்கியமான விஷயம் எங்களோட ஷேர் பண்ணீங்க சார். நேரம் ஒதுக்குனதுக்கு நன்றிங்க சார்.
நன்றி.
அப்ளை பண்ணாமலே ஜாப் உங்களை தேடி வரணுமா? அதுக்கான ஆப் தான் டிக்விக்.
TickBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.